வணக்கம் நண்பர்களே, அச்சு முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த அச்சு முறுக்கு சாப்பிட்றதுக்குங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அங்கே போகிறதுக்காட்டி மாவுலாம் ரெடி பண்ணி முறுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி உங்ககிட்ட காட்டுவோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு வந்தேங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சிங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே வந்துங்க இந்த அச்சு முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். மாவு ரெடி பண்ணி என்னென்னலாம் சேர்க்குறாங்களோ அது எல்லாமே ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த அச்சு முறுக்கு வந்து எல்லாருமே செய்ய மாட்டாங்க, மாஸ்டர் யாருமே செய்ய மாட்டாங்க. ஓனர் வண்டி தான் செய்வார். ஏன்னா அவருக்கு வண்டி தான் வந்து இது செய்ய தெரியும். முறுக்கு வந்துங்க நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைங்கள்லாம் வந்து சின்ன கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் இங்கே இருந்து தாங்க போகும் முறுக்கெல்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை பற்றி இது வந்து செய்ய மாட்டாங்க அவ்வளோவா. வெளியில் அப்படியே வாங்கிக்குவாங்க. முறுக்கு வந்து நல்லா இருக்குங்க. நம்ம சேனல் வந்து இந்த மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு இதெல்லாம் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், போயிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. ஏன்னா அவங்களும் வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடட்டும். அப்படியே வச்சு வச்சு எடுக்க வேண்டியது தாங்க. ஒரு 2 நிமிஷத்தில் வெந்துடுங்க. அப்போனா பார்த்துங்க, 2 நிமிஷம்தான். இப்போ நீங்கள் செய்கிறீங்கன்னா அச்சு வந்து ஒரு அச்சு உள்ளது கடையில் கிடைக்குதுங்க. அந்த ஒரு அச்சில் வச்சு வச்சு நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு போட்டு எடுக்க வேண்டியது தான். கொஞ்ச நாள் பழகுனதுக்கப்புறம் தான் வந்து இந்த அச்சில் செய்ய முடியும். அது வரைக்கும் ஒரு அச்சு உள்ளது கடையில் விற்கிது. ஒரு அச்சு 2 அச்சு உள்ளது அச்சு முறுக்கு அச்சு கடையில் இந்த பாத்திர கடைங்கள்லாம் வந்து அச்சு விற்கிது. நீங்கள் அங்கே வாங்கி அச்சு முறுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையில் வாங்க மாட்டீங்க. நான் வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன். 1க்கு 2 தடவை போயிட்டு தேடி பாருங்கள், கிடைக்கும் அச்சு முறுக்கு.